உலக புகழ்பெற்ற கல்லூரிகளில் படிப்பு, கோடிக்கணக்கில் சம்பளம். காசா மக்களுக்காக உயிர் தியாகம் செய்த அமெரிக்க ராணுவ வீரர் பற்றிய ஆச்சரிய தகவல்கள். யார் இந்த Aaron Bushnell? காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்தும் அதற்கு அமெரிக்கா உடந்தையாக இருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அமெரிக்க விமானப்படை அதிகாரி Aaron Bushnell என்பவர் தீக்குளித்து தற்கொலை செய்த நிகழ்வு உலகம் முழுவதும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் இந்திய நேரப்படி திங்கட்கிழமை இரவு உயிரிழந்தார். இந்த நிலையில் அவர் குறித்த பின்னணி தகவல்கள் வெளியாகியுள்ளன. 25 வயதான ஆரோன் அமெரிக்காவின் மெசசூசெட்ஸ் என்ற நகரத்தில் வளர்ந்தவர். டெக்சாஸின் சான் ஆண்டோனியோவில் வசித்து வந்தார். சதர்ன் நியூ ஹாம்ப்ஷியர் என்ற பல்கலைக்கழகத்தில் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படித்தவர். மேரிலாண்ட் குளோபல் பல்கலைக்கழகத்தில் கணினி அறிவியலில் பட்டம் பெற்றுள்ளார். மூத்த விமானப்படை வீரர் என்ற அந்தஸ்தில் இருந்து வந்தார். அமெரிக்க விமானப்படை 70வது உளவு பிரிவின் சைபர் கண்காணிப்பு பாதுகாப்பு துறையில் பணியாற்றியவர். நவம்பர் மாதம் 2020ஆம் ஆண்டு அமெரிக்க விமானப்படையின் சிறப்பு பயிற்சியில் முதல் தர சான்றிதழ் பெற்றவர். கோடிகளில் மாத சம்பளம் வாங்கும் அதிகாரியாக பணியாற்றிய இவர் காசா மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளைக் கண்டு தொடர்ந்து மனமுடைந்து காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் இந்த விபரீத முடிவு எடுக்கும் முன்பு அமெரிக்க ஊடகங்கள், இடதுசாரி அரசியல் தலைவர்கள், விமானப்படை அதிகாரிகளுக்கு மின்னஞ்சல் ஒன்றினை அனுப்பியுள்ளார். அதில் காசா போரில் அமெரிக்காவும் உடந்தையாக இருப்பதால் உச்சக்கட்ட போராட்டத்தில் தான் ஈடுபட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அவர் எடுத்த இந்த முடிவு அமெரிக்காவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.